உங்க வீட்ல 60 வயதுக்கு மேற்பட்டவங்க இருக்காங்களா? கண்டிப்பா அவங்களுக்கு இந்த சேமிப்பு திட்டத்தை பத்தி நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம போஸ்ட் ஆபீஸ்ல வந்து மூத்த குடிமக்களுக்காகவே ஒரு சூப்பரான சேமிப்பு திட்டத்தை வச்சிருக்காங்க. இதுக்கு பேரே வந்து மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம். 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க மட்டும்தான் இதுல வந்து முதலீடு பண்ண முடியும். இந்த திட்டத்தோட காலம் வந்து 5 ஆண்டுகள். அதாவது நீங்க முதலீடு பண்ணி 5 வருஷம் கழிச்சு அந்த பணத்தை திரும்ப எடுத்துக்க முடியும். 60 வயசுக்கு மேற்பட்டவங்க 1000 ரூபாயில தொடங்கி 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் இதுல முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்துல 8.2% ஆண்டு வட்டி கொடுக்குறாங்க. எந்த ஒரு சேமிப்பு திட்டத்திலுமே இவ்வளோ அளவு அதிகமான வட்டி கிடைக்கிறது கிடையாது. அதனால கண்டிப்பா இதுல நீங்க வந்து நம்பி முதலீடு செய்யலாம். இது நம்ம போஸ்ட் ஆபீஸ் திட்டம் அப்படிங்கறனால உங்களுடைய முதலீடும் வந்து ரொம்ப பாதுகாப்பானதா இருக்கும். வருஷத்துல 4 முறை உங்களுடைய வட்டி கணக்கை வந்து வட்டி பணத்தை வந்து உங்களுடைய கணக்குல வர வச்சிருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த திட்டத்துல நீங்க 5 லட்சம் ரூபாய் முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா ஒரு வருஷத்துக்கு 41,000 ரூபாய் வட்டி மட்டுமே கிடைக்கும். ஸோ 5 வருஷம் முடிச்சு உங்களுக்கு மொத்தமா 7,05,000 ரூபாய் கிடைக்கும். ஒருவேளை நீங்க 10 லட்சம் ரூபாய் முதலீடு செய்றீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு வருஷமும் 82,000 ரூபாய் வட்டி கிடைக்கும். ஸோ 5 வருஷம் முடிவுல உங்களுக்கு 14,10,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ யோசிக்காதீங்க, உடனே போய் இதுல முதலீடு பண்ணுங்க. வேற எந்த திட்டத்திலுமே இந்த அளவுக்கு அதிக வட்டி கிடைக்காது. அது மட்டும் இல்லாம இது ரொம்ப பாதுகாப்பான ஒரு திட்டமும் கூட.